காட்டில் இருந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், நரிய கூப்பிட்டு பசிக்குது சாப்பாடு கொண்டாந்து. இந்த நரி பார்த்தது, எவன் இழிச்ச வாயன் கொண்டு போய் நம்ம கரெக்டாக மகாராஜாட்ட விடலாம் அப்படின்னு இப்படி இப்படி தேடி பார்த்தபோது ஒரு கழுதை கிடைச்சது காட்டில். அந்த கழுதை கிட்ட போய் சொல்லிச்சு, உன்னை அரசராக்கிறதா சிங்கம் முடிவு பண்ணிருக்கு, அதனால நீ வந்து பாரு, உன்னை பேசணும், பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுருக்குது வா. இந்த கழுதை நினைச்சது, அப்படியா, என்ன மகாராஜா ஆக்குற ஐடியா இருக்காரா அப்படின்னு. நரி கூப்பிட்டுதேன்னு போச்சு. போன உடனே சிங்கம் வெடுக்குன்னு பாஞ்சது பாருங்க, ரெண்டு காது காணும், தச்சம் பொழிச்சான்னு ஓடிச்சு. இந்த கழுதை அடிச்சு புரண்டு ஓடிச்சு. நரிய பார்த்தது, புடிச்சிட்டு வா. நரி பின்னாடியே போய், அவசரப்பட்டுட்டியே, நான் தப்பிச்சதே பெரிய விஷயம், காது போச்சுன்னு. கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியா காது இருக்கிறது இடைஞ்சலா இருக்கேன்னு எடுத்தாரு. இது இல்லாம நீ போய் ஓடியாந்துட்டியே, அப்படியா, உன்னை மறுபடியும் கூட்டு வர சொன்னார் அப்படி போச்சு கழுது. மறுபடியும் பாஞ்சது பாருங்க, கழுதை திரும்பி ஓடிச்சு, வால் மாட்டிக்கிச்சு, வால் அருந்துருச்சு, ஓடிய போச்சு கழுது. மறுபடியும் நரி போய் சொல்லுச்சு, உன்னை புத்திய திருத்த முடியாது, இல்லை வாழை சாப்பிட்டுடுச்சு புடுங்கிருச்சு, என்னை கொன்னுடுமோன்னு பயமா இருந்தது. நீ சிம்மாசனத்துல கம்ஃபர்டபுளா உட்காரணும் இல்லையா, அதுக்கு வால் இடைஞ்சலா இருக்கும்னு தான் வாலை ஆப்ரேட் பண்ணி எடுத்திருக்கிறாரு. உனக்கு ரொம்ப அவசரம். இப்ப நான் சொல்றதை நீங்க புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு எலெக்ஷனும் இதுதான். நம்பு மகாராஜாவை நம்பு, புறப்பட்டு வா அப்படின்னு. உடனே என்ன பண்ணிச்சு, மறுபடியும் கழுதை வந்தது பாருங்க, ஒரே அடி சிங்கம், கழுதை செத்து போச்சு. செத்த உடனே அது நிறைய பார்த்து சொல்லுச்சு, போ இதை கரெக்டாக தோலெல்லாம் எடுத்துட்டு நான் சாப்பிட்ற மாதிரி குடல், ஈரல், ஹார்ட்டு, மூளை சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு வா போ அப்படின்னு. நரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு மூளையை தின்னுடுச்சு. குடல், ஈரல், நெஞ்சு எல்லாம் கொண்டாந்து சிங்கத்துக்கு கொடுத்தது. சிங்கம் பசியில சாப்பிட்டுட்டு மூளைன்னு, கழுதைக்கு மூளை இருந்தா அது மூணாவது தடவை வந்திருக்குமா? ஏங்க, முதல் தடவை காதை போன உடனே புத்தி வந்திருக்கணும், வாழை எடுத்த உடனே உங்களுக்கு புத்தி வந்திருக்கணும். எதுக்கு கழுதைக்கு? எப்போ வரலையோ அப்பவே அதுக்கு மூளை இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா மகாராஜா? அதான் மூளை இல்லைன்னுச்சு, சிங்கமும் நம்புச்சு. இதுக்கப்புறம் நான் இதை விளக்கமா சொல்லணுமா? போ ஓட்டு போடுங்க, உங்க சௌகரியப்படி போய் ஓட்டு போடுங்க போங்க, யாரு வேண்டாம்.